அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெங்கம் புதூர் EB ஆஃபீஸுக்கும் பக்கத்தில் மெயின் ரோட்டில் இருந்து ஒரு 100 அடி டிஸ்டன்ஸில் ஒரு புது வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடை தான் பார்க்க போகிறோம். 16 அடி தார் சாலை வசதியோடு அந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. கிழக்கு திசை பார்த்த வீடு. 3 சென்ட் பூமியில் அருமையாக வீடு கட்டியிருக்காங்க. அருமையான வீடு, அருமையான லொக்கேஷன், போக்குவரத்துக்கு அருமையான இடம். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.